PALANICHAMY பேசுகிறேன். மலை சுற்றுற வழியில் நந்தி பகவான் இருக்கார். இவரை வந்து எல்லோரும் பாருங்கள். கரெக்டாக விபூதி சித்தர் பக்கத்தில் இருக்கார். ஆமாம், விபூதி சித்தர் பக்கத்தில் இருக்கார். எதிர்த்த மாதிரி இருக்கார். பெரிய கிரவுண்ட் இருக்கும், உள்ளே இருக்கும். நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள். பிரதோஷம் முடிஞ்சிருக்கு. வெளியே கேட்டு மூடி இருக்கு. இன்றைக்கி புதன்கிழமை வந்திருக்கேன். கரெக்டாக அமாவாசை. அமாவாசை வந்து தை அமாவாசை, பெரிய அமாவாசை. எல்லாருக்கும் நல்லது நடக்கும். தை அமாவாசைக்கு திருவண்ணாமலைக்கு வந்து வாங்க, எல்லோரும் வந்து பாருங்கள். மலை சுற்றுங்க. இடத்த மொத்தத்தையும் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முன்னாடி ஒரு பெரிய தெப்பம் இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா பார்க்கலாம் நந்தி பகவானை. நந்தி பகவானை முழுசாக பார்க்கலாம். அப்படியே பாருங்கள், வந்து பாருங்கள். வருஷந்தோறும் தை அமாவாசை புதன்கிழமை வர்றது ரொம்ப கஷ்டம். வந்து பாருங்கள். திருவண்ணாமலையிலேருந்து PALANICHAMY பேசுகிறேன். திருவண்ணாமலையிலேருந்து PALANICHAMY பேசுகிறேன். என் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.